தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. இன்றைய நாளிலே நாங்கள் தவக்காலத்தின் மூன்றாவது வாரத்தின் வெள்ளிக்கிழமைக்குள் காலடி பதிக்கின்றோம். இந்த தவக்காலத்திலே நாங்கள் ரெண்டு விஷயங்களை மனதில் இருத்திக் கொள்ள வேண்டும். ஒன்று, ஆண்டவரை முழுமையாக அன்பு செய்வது போல. இரண்டாவது, எங்களோடு வாழ்பவர்களையும் நாங்கள் அன்பு செய்வோம். இறைவனை அன்பு செய்து எங்களோடு வாழ்பவர்களையும் நாங்கள் அன்பு செய்வோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எனக்கும் உங்களுக்கும் தருகின்ற வார்த்தைகள், நம் ஆண்டவராகிய கடவுள் ஒருவரே. ஆண்டவர் உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனத்தோடும் முழு ஆற்றலோடும் உன் ஆண்டவராகிய கடவுளிடம் அன்பு கூர்வாயாக என்பது முதலாவது கட்டளை. உன் மீது நீ அன்பு கூர்வது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்பது இரண்டாவது கட்டளை. இவற்றை விட மேலான கட்டளை வேறு எதுவும் இல்லை, வேறு எதுவுமே இல்லை. இறைவனும் அயலவர்களும் எனக்கு வேண்டும். அயலவர்களை அன்பு செய்யாமல் இறைவனை அன்பு செய்ய முடியாது. எவ்வளவு தூரத்திற்கு நாங்கள் இறைவனை முழுமையாக அன்பு செய்கின்றோமோ அவ்வளவு தூரத்திற்கு எங்களுடைய வாழ்பவர்களையும் நாங்கள் அன்பு செய்ய வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஒன்றிப்போடு வாழ வேண்டும், நிலையான வாழ்விலே நாங்கள் வாழ வேண்டும். என்னுடைய வாழ்க்கையிலே நாங்கள் பாரபட்சம் காட்டுகின்றோம். உயர்ந்தவன் தாழ்ந்தவன், கீழ் சாதி மேல் சாதி, சாதி பிரிவினைகள், வேற்றுமைகள். நான் ஒரு கிறிஸ்தவன் கிறிஸ்தவன் என்று சொல்லிக்கொண்டு சாதி வேற்றுமைகளுக்குள் என்னை நான் இட்டுச் செல்லுகின்றேன். உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். நான் அவர்களை மட்டும்தான் நேசிப்பேன், இவர்களை நேசிக்க மாட்டேன். நான் இவர்களோடு மட்டும்தான் வாழுவேன், இவர்களோடு வாழ மாட்டேன். அவர்கள் கெட்டவர்கள், இவர்கள் நல்லவர்கள். இவ்வாறான பாகுபாடுகளோடு என்னுடைய வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கிறது. இவ்வாறான பாகுபாடுகள் இருக்குமாக இருந்தால் இந்த தவக்காலத்திலே நாங்கள் எடுக்கின்ற தவங்கள், தவ முயற்சிகள், நாங்கள் செய்கின்ற ஒருத்தல்கள், சொல்லுகின்ற சபங்கள் எல்லாம் வீணாகிவிடும். ஒன்றிப்பு, ஆண்டவரிலே ஒன்றிப்பு, ஒற்றுமையான வாழ்வு, ஆண்டவரோடு சேர்ந்து வாழுகின்ற வாழ்வு, மகிழ்ச்சியான வாழ்வு, ஆண்டவரோடு சேர்ந்து வாழுகின்ற வாழ்வு.
ஆகவே நாங்கள் முழுமையாக இறைவனை அன்பு செய்கின்றோம் என்று சொல்லி சொன்னால், முழுமையாக எங்களோட வாழ்வர்களையும் அன்பு செய்கின்றோம் என்று சொல்லி சொன்னால், பாகுபாடுகள் வேண்டாம், பாரபட்சம் வேண்டாம், ஏற்ற தாழ்வுகள் வேண்டாம். நாங்கள் எல்லோரும் கிறிஸ்துவனுடைய அன்பு பிள்ளைகள். அது மட்டும் எங்களுக்குள் தெரிய வேண்டும். நான் கிறிஸ்துவை சார்ந்தவன், கிறிஸ்துவை சார்ந்தவள் என்ற உணர்வு மட்டும் எங்களுக்கு போதும். அந்த உணர்வுகள் இருந்தாலே நாங்கள் பேரன்பு மிதிக்கத்தக்க இறைவனுடைய அன்பு குழந்தைகளாக வாழ முடியும். அன்னை மேரி மூலமாக இறை உறவிலும் இறை அன்பிலும் நாங்கள் நிலை பெற்று வாழ இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவிகள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.